தேனி அருகே பொதுமக்களை அச்சுறுத்தும் சிறுத்தையை இரண்டாவது நாளாக ட்ரோன் கேமராக்களை கொண்டு வனத்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். தேனி மாவட்டம் கம்பம் கோம்பை ரோடு பகுதியில் நேற்று காலை சுற்றித் திரிந்த சிறுத்தை வனத்துறை ஊழியர் ஒருவரையும் தாக்கியது. இதையடுத்து அப்பகுதியில் வனத்துறை, காவல்துறை மற்றும் தீயணைப்புத்துறை வீரர்கள் குவிக்கப்பட்டு சிறுத்தையை பிடிக்கும் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளது. நேற்று இரவு வரை சிறுத்தையை கண்டுபிடிக்க முடியாத நிலையில் இன்று காலை முதல் மீண்டும் தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. ட்ரோன் கேமராக்களை கொண்டு சிறுத்தை நடமாட்டத்தை வனத்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். சிறுத்தை பதுங்கி இருக்கும் பகுதி முழுவதும் புதர் மண்டி கிடப்பதால் JCB இயந்திரங்களை கொண்டு சுத்தம் செய்யும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். இந்த பகுதியில் பொதுமக்கள் அவசியமின்றி வெளியே வரவேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.